ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நான் உங்கள் இந்து பேசுகிறேன். எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வெலை மீனை வெலை மீன் நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெலை மீன், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு மூணு ஸ்பூனுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு வெந்தயம் நல்லா வெ செவந்து வந்தோடனே பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வெங்காயம் வதங்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்குங்க. எந்த பொருளுமே நல்லா வதங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்குனதுக்கப்புறம் தக்காளியை போட்டுருங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. சில பேர் வந்து தக்காளியை பிசைஞ்சு விடுவாங்க மீன் குழம்புக்கு, நல்லா வாசமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் பிசைஞ்சு போட்டுருதும். அப்புறம் வீட்டு தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு சொல்கிறேன். ஈஸியாக தான் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. அப்புறம் தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. புளி ஊற்றிட்டு ஒரு தேங்காய் தேங்காயில் வந்து சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லாயிருக்கும் மீன் குழம்பு, வாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சா தான் குழம்பு வந்து வாசனை வெளில போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. மூடி வச்சுட்டு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மீனை போடுங்க. ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடுங்க மீனை. மீனை மொத்தமாக போட்டிங்கன்னா உடஞ்சிடும். அது மாதிரி மீனை போடும்போது சிம்மில் போட்டு மீனை போடுங்க. நீங்கள் மா மீனை பாட்டுக்கா எடுத்து போட்டுட்டு அதை கூடவும் வச்சிங்கன்னா மீனெல்லாம் நொ ஒரு மாதிரி நொறுங்கிடும். அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கோங்க. மாங்காய் போட்டால் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அப்புறம் மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.